சன்மார்க்க அன்பர்களே, பெரியோர்களே, இன்றைய பாடல் பதிவு ஐந்தாம் திருமுறையிலே 52வது பதிகம் தெய்வமணி மாலையில் 6வது பாடலிலிருந்து தொடங்குகின்றேன். நன்றி, வணக்கம். காம உட்பகைவனும் கோப வெங்கொடியனும் கனலோப முழு மூடனும் கடுமோக வீணனும் கொடுமதம் எனும் துட்ட கண்கெட்ட ஆங்காரியும். காம உட்பகைவனும் கோப வெங்கொடியனும் கனலோப முழு மூடனும் கடுமோக வீணனும் கொடுமதம் எனும் தொட்ட கண்கெட்ட ஆங்காரியும் ஏம மறுமாச்சரிய விழலனும் கொலையன் இயம்பு பாதகனுமாம் இவர் இவ்வெழுவரும் இவர் குற்ற உறவான பேர்களும் என்னை பற்றிடாமல் அருள்வாய். சேமமிகு மாமறையின் ஓமெனும் மறுப்பத திறன் அருளி மலைய முனிவன் சிந்தனையின் வந்தனை உவந்தமை ஞான சிவ தேசிக சிகாரத்னமே. தாமமொழி சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்த வேளே. தாமமொழி சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்த வேளே. தன்முக துய்யமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே. தன்முக துய்யமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே. திருச்சிற்றம்பலம்.